எல்லோருக்கும் வணக்கம். gst சட்டம் மூலம் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. இன்று நாம் பார்க்க போவது gst சேவை வழங்குனர், gst போர்ட்டல் நெட்வொர்க் என்று சொல்லப்படுகின்ற ஜிஎஸ்டிஎன் இன்ஃபோசிஸ் பற்றி தான். அவர்கள் இன்று சேவை சரியாக வழங்காத காரணத்தினால் மிக அதிக நேர விரயம் மற்றும் பொருளாதார சிக்கல் மற்றும் மன உளைச்சல், மற்ற வேலைகளையும் பார்க்க முடியாமல் போகிறது. கடந்த 8 ஆண்டுகளாக அவர்கள் இப்படித்தான் செய்கிறார்கள். கடந்த 10 ஆண்டுகளுக்கு முன்பு டிஎன் வாட் சட்டம், டிஎன்ஜிஎஸ்டி சட்டத்தில் மாநில எல்லைகளில் குறிப்பாக லாரி ஓட்டுநர்கள் மற்றும் உதவியாளர்கள் பல மணி நேரங்கள் காத்திருப்பார்கள். செக் போஸ்ட் அந்த வேலை முடிந்து அதன் பிறகுதான் சரக்கு போக்குவரத்து நடைபெறும். அதுவரை அதிக நேரம் மற்றும் அதிக வாகனங்கள் தமிழ்நாடு எல்லையில் அதிக வாகன போக்குவரத்து காரணமாக பல மணி நேரம், சில நேரங்களில் அரை நாள், ஒரு நாள் கூட காத்திருக்க வேண்டி வரும். அந்த கஷ்டம் அவர்களுக்கு மட்டுமே தெரியும். பொதுவெளியில் மீடியா பிரஸ் மீட் என்ற வகையில் லாரி ஓட்டுநர் சங்கம் அவற்றையெல்லாம் அரசாங்கத்திற்கு கொண்டு சென்ற வகையில் gst சட்டம் வந்த பிறகு முழுவதுமாக நீக்கப்பட்டு விட்டது. தற்போது லாரி ஓட்டுநர்கள் எந்தவித சிரமமின்றி மாநில எல்லைகளை கடந்து விடுகிறார்கள். ஆனால் அதற்கு நேர்மாறாக தற்போது 8 ஆண்டுகளாக வரி தொழில் செய்யக்கூடிய வரி ஆலோசகர்கள் மற்றும் ஜிஎஸ்டிபிக்கள் மாட்டிக்கொண்டோம் என்றுதான் சொல்ல வேண்டும். எதில் மாட்டிக்கொண்டோம் என்றால் gst போர்ட்டல் என்று சொல்லப்படுகின்ற GSTN network Infosys GST filing செய்வதில் தொடர்ந்து இழுத்தடிப்பு மற்றும் சேவை வழங்காமல் அந்த gst போர்ட்டல் வலைதளம் முடக்கப்படுகிறது. வேண்டுமென்றே நடக்கிறதா என்று ஒரு சந்தேகம் எழுகிறது. காரணம், இந்தியா முழுவதும் கிட்டத்தட்ட 1,35,000க்கும் மேற்பட்ட வரி தொழில் செய்யக்கூடிய வணிகர்கள் மற்றும் வரி ஆலோசகர்கள் ஜிஎஸ்டிபிக்கள் இந்த ஆன்லைன் மூலம் gst போர்ட்டலில் தான் இ ஃபைலிங் gst படிவங்கள் தாக்கல் செய்ய முடியும். அதன் மூலம்தான் gst டாக்ஸ் அரசாங்கத்திற்கு மறைமுக வரியை செலுத்தி அதன் மூலம் gst படிவங்கள் தாக்கல் செய்ய ஒரே ஒரு வாய்ப்பு தான் இருக்கிறது. ஆக அவர்கள் அந்த வாய்ப்பையும் அடைத்து விட்டால் காலை கட்டி போட்டு ஓடுங்கள் என்றுதான் சொல்கிறார்கள். ஒரு மறுபுறம் gst அதிகாரிகள் வணிகர்களுக்கு போன் செய்கிறார்கள். ஆக இடையில் மாட்டிக்கொண்டவர்கள் பாடு திண்டாட்டம். வரி ஆலோசகர்கள் ஜிஎஸ்டிபிக்கள் வாழ்வு கேள்விக்குறியாகிறது. இதற்கு உடனடியாக வணிகர் சங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும். உங்கள் பட்டுக்கோட்டை R Ramesh, GST practitioner.